அபிராமின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணோட காதலனுக்கும் வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்கள், ரெண்டு பேரும் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த பெண் என்ன சொன்னாங்க, நீதிபதிகிட்ட போய், என் வயதான த தாய் தந்தை இருக்காங்க, நான் தான் அவங்கள கவனிக்கணும், குறைந்த தண்டனை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க செஞ்ச வேலை மோசமான வேலை, தண்டனை கொடுத்ததில் தப்பு இல்லை. பல பேருக்கு மறந்துருக்கும். இந்த பெண் கணவனுடன் இரண்டு குழந்தைகளுடன் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண், நல்ல வாழ்க்கை, இரண்டு குழந்தை செல்வங்கள், கணவன் நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, எல்லாமே இருந்தது அந்த பெண்ணிட்ட. ஆனால் அந்த பெண்ணு செஞ்ச தப்பு எது? முறையற்ற உறவு வச்சாங்க இன்னொரு ஆணோட. அந்த ஆண் இந்த பெண்ணுடன் உறவு வைத்தவுடன் ஊக்க மாத்திரை இருக்குது ஆண்களுக்கு. அதை எல்லாரும் இது எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கும் குழந்தைங்களுக்கு நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஊக்க மாத்திரை சாப்பிடுகிறான் அந்த ஆண், அந்த இந்த பெண்ணோட முறையற்ற உறவு வைக்கிறான். இவன் இந்த ஆணுடன் ஊக்க மாத்திரை சாப்பிட்டதால் வைத்த உறவில் அந்த பெண் மயங்கி போகிறாங்க. அப்போ இவனுடன் உறவை தொடரணும், அப்போ இந்த ரெண்டு குழந்தைகள் நமக்கு வந்து பாரமாக இருக்குன்னு சொல்லி அவனோடு சேர்ந்து அந்த ரெண்டு குழந்தைகளையும் கொல்றாங்க. இதுதான் வழக்கு. அப்போ ஆயுள் புண் தண்டனை வாழ்நாள் முழுவதும் கொடுத்தது சரியான தண்டனை தானே, நம்ம கூட சொல்ல முடியும். ஆனால் வழக்கிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம், ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ இவங்களை வச்சுருப்பீங்க, குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை வச்சுருப்பீங்க. பல இளைஞர்கள் போதையை மருந்து சாப்பிட்றான், இதெல்லாம் சாப்பிட்றான், டாஸ்மாக்கு போதைக்கு அடிமையாக. அது போக இன்னும் படித்து கொண்டிருக்கும் ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய ரொம்ப இளைஞர்கள்லாம் இந்த உறவு, உடல் உறவுக்கான ஊக்க மருந்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பெற்றோர்கள் நல்லா கவனிங்க. அந்த வா அந்த இந்த ஊக்க மாத்திரைகள்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே மாற்றிவிடும். இன்னும் என்னால் டிடெக்டிவில் நான் பல வழக்குகளை பார்த்து இது பண்ணும்போது நிறைய பேர் இந்த ஊக்க மாத்திரை சாப்பிட்டவங்களால பல பிரச்சனைகள் வந்து பல வாழ்வு பல பேர் வாழ்க்கை அழிஞ்சிருக்கு. உங்களுக்கு விவாகரத்துக்கு வரக்கூடிய பல இதில் வந்து இந்த ஊக்க மருந்து இது பண்ணதில் குடும்பத்தில் மிகப்பெரிய இது நடந்து சில இதில் கொலைகளாக கூட போய் முடிஞ்சிருக்கு அபிராமி வழக்கு மாதிரி. அதனால் அபிராமி வழக்கிலிருந்து பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம், உங்களுக்கு ஆண் குழந்தைகள் இருந்தால், பெண் குழந்தைகளுக்கு வேறு பிரச்சனை, ஆணுக்கு இன்றைக்கி பிரச்சனை. மது போதை மாதிரி ஊக்கமருந்தை சாப்பிட்றது, உங்கள் குழந்தைகள் அதை சாப்பிட்றாங்களாங்கிறத பாருங்கள். கொஞ்ச நாட்களில் அவர்களுடைய வாழ்க்கையும் தொலைந்து விடும். இது போன்ற பிரச்சனைகளில் மாட்டினால் ஜெயிலுக்கு போய் வாழ்க்கை புறம் ஆயுள் தண்டனை அடைஞ்சு ஜெயிலில் இருக்க வேண்டியது வரும். இவங்க ரெண்டு பேரும் அதை சாதாரணமாக நினச்சி அது கொலை வர போய் இன்றைக்கி ரெண்டு பேரும் இதுவும் முடிஞ்சு போச்சு. அதனால் அரசாங்கத்துக்கு நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், இந்த வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை இருக்குல்ல, அதுக்கு போல தூக்கு தண்டனை கொடுத்துருங்கிறேன். அவனை வருஷம் பூரா வச்சு சாப்பாடு போடுறது, அவனுக்கு சித்திரவதை, வருஷம் பூரா ஜெயிலில் இருக்கணும், நீ வெளியிலே வர முடியாதுங்கிறது சித்திரவதை. அதற்கு கொன்று விடுவது பரவாயில்ல, கொன்று விடுவதிலும் இந்த தூக்கு தண்டனை கொடிய கொடிய தண்டனை. வெளிநாடுகள் எல்லாம் விஷ ஊசி போட்டுடலாம், அஞ்சு நிமிஷத்தில் செத்துடுவாங்க. தூக்கு தண்டனைங்கிறது அது பெரிய கொடுமை. நைட்டு பூரா தூங்க மாட்டான், காலையில் தூக்குனான் விடிய காலம் நாலு மணிக்கு கூட்டிகிட்டு போவான், கூட்டிகிட்டு போய் ஷேவ் பண்ணுவான். உங்களுடைய ஆசை என்னன்னு கேட்பான், அந்த விருப்பம் என்னன்னு கேட்பான். அதெல்லாம் கேட்கும்போது அந்த மனிதனுக்கு உள்ளே உள்ள பயம், தூக்கு தண்டனை கைதிகள் அடை அடைகிற சித்திரவதை ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால தான் வெளிநாடுகள்லாம் தூக்கு தண்டனையை நிறுத்திட்டு ஒரு டாக்டர் வருவார் காலையில் அஞ்சு மணிக்கு, ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார், அப்படியே படுத்தானா அஞ்சு நிமிஷத்தில் இறந்து போய் விடுவான். அதனால் இந்த மாதிரி வழக்கில் இந்த ஆயுள் தண்டனை வாழ்நாள் முழுவதுங்கிறதுக்கு பதிலாக அவர்களை தூக்கு தண்டனையோ இல்லை விஷ ஊசி போட்டோ கொன்று விடுவது தான் நல்ல விஷயம். இல்லாவிட்டால் வாழ்நாள் முழுவதும் சித்திரப்படுறதை விட, ஏன்னா அவங்க சித்திரவதைப்பட்டால் பரவாயில்ல, அவர்கள் குற்றம் செஞ்சுருக்காங்க, ஆனால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களும் வாழ்நாள் முழுவதும் இவர்களை நினைத்து நொந்து போக வேண்டியது வரும் என்பதையும் இந்த நமது அரசாங்கத்திற்கு எங்களுடைய கோரிக்கையாக விடுக்க விரும்புகிறோம். பல வழக்குகளில் நாம் பார்த்தது உணர்வுகளின் அடிப்படையில் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம்.